அதாவது பல இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெற்றி படங்களாக கொடுத்துட்டே இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு படம் இயப்பாங்க, அந்த படமும் தோல்வி அடைஞ்சிடும். இப்போ பிரம்மாஸ்திரமாக ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஏற்கனவே அவங்க இயக்கி வெற்றியாச்சு பார்த்தீங்களா, அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கிற அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆனால் ரிசல்ட் என்ன அப்படின்னா, அவங்களோட முந்தைய தோல்வியை விட அந்த படமும் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சு அந்த படத்தோட ஒரிஜினல் வெர்சான முதல் பாகத்துக்கே ஒரு இழுக்கு ஏற்பட்டுரும். இதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு உதாரணம்னா சாமி ஸ்கொயரை சொல்லலாம். சாமிங்கிற ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை ஹரியும் நம்ம சியான் விக்ரம் கொடுத்தாங்க. ஹரி தொடர் தோல்வி படம் கொடுக்கும்போது திடீர்னு சாமி ஸ்கொயரை எடுத்து அந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைந்து சாமிங்கிற அந்த முதல் பாகத்துக்கே ஒரு இழுக்கை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஹரிக்கு. இது மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த உதாரணங்களிலிருந்து மிகப்பெரிய அளவில் தப்பிச்சவர் தான் நம்ம venkat prabhu அவர்கள். ஏன்னா venkat prabhu அவர்களோட இரண்டாம் பாக படம் அபார வெற்றி அடைஞ்சிருக்குது. என்ன படம் உங்களுக்கே தெரியும், சென்னை டுவெண்ட்டி எயிட் இரண்டாம் பாகம் தான். அவருடைய முதல் படமான சென்னை டுவெண்ட்டி எயிட் வந்து வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அது ஒரு உலக சினிமாவாகவும் ஒரு கல்ட்டு கிளாசிக்காகவும் கொண்டாடப்பட்டுச்சு. வணிக ரீதியாகவும் அபார வெற்றி படமாச்சு. அதுக்கப்புறம் சரோஜா எடுத்தார், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணுற அளவுக்கு போயிட்டாரு. அஜித்தை வச்சு மங்காத்தா, சிம்பு வச்சு மாநாடு அப்படின்னு எல்லாமே தெருக்கி வர்ற ஹிட்டு. இப்போ கூட thalapathy vijay வச்சு goat எடுத்து வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தாரு. ஸோ இப்படி ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா venkat prabhu அவர்கள் அடுத்ததா இன்னொரு படத்தோட ஒரு பாகத்தையும் இயக்க போறாரு. அது வேற எந்த படமும் கிடையாது, இதே சென்னை டுவெண்ட்டி எயிட் தான். அதாவது Chennai twenty eight part two வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுச்சு. இப்போ அதை தொடர்ந்து சென்னை டுவெண்ட்டி எயிட் பாகம் மூன்று பார்ட் த்ரீயையும் அவர் இயக்க போறாரா முடிவு எடுத்துட்டாரு. இந்த படத்துல முதல் இரண்டு பாகங்கள் நடிச்சாங்க பார்த்தீங்களா, அதே ஜெய், மிர்ச்சி சிவா, நிதின் சத்யா, பிரேம்ஜி அவர் இல்லாமையா எல்லாருமே இந்த படம் நடிக்க போறாங்க. ஸோ இந்த படத்துல அந்த நடிகர்களுக்கு எல்லாருக்கும் வயசு ஃபார்ட்டி ப்ளஸ் தான். சென்னை டுவெண்ட்டி எயிட் முதல் பாகத்தில் வந்து எல்லாருக்குமே பதின் பருவத்தில் இருந்தாங்க. அதாவது பதினேழுலேருந்து இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு அதுக்குள்ள இருந்தாங்க. இரண்டாம் பாகம் எடுக்கும்போது எல்லாரும் முப்பது வயசு இருந்தாங்க. இப்போ இந்த மூன்றாம் பாகத்தில் அந்த நடிக்கிற எல்லா ஹீரோக்களுக்கும் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே, முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயதுக்குள்ள அந்த க பருவ காலம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம venkat prabhu ஸ்க்ரீன் பிளே பண்ணிக்கிறான். பட் இந்த பார்ட்டில் ஐபிஎல்லாம் வேற லெவலில் தெறிக்க வர போகிறதா சொல்கிறாங்க. இப்போ கரண்ட்டில் என்ன மாதிரியான டீம் ஃபேமஸாக இருக்குது, என்ன மாதிரியான பிளேயர்லாம் ஃபேமஸாக இருக்காங்க, என்ன மாதிரியான பிளேயர்லாம் ஃபேமஸாக இருக்காங்க, அதை எல்லாத்தையும் திரைக்கதையில் கொண்டு வர போகிறாராம். ஸோ டூ கே கிட்ஸுக்கு பிடித்த ஒரு கிரிக்கெட் படமாக இந்த படம் இருக்கணும்னு நம்ம venkat prabhu ரொம்ப தீவிரமாக இருக்காராம். ஸோ சென்னை டுவெண்ட்டி எயிட்னாவே அது வெற்றி தான் venkat prabhuக்கு. அதன் முதல் பாகமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் பாகமாக இருந்தாலும் சரி, இப்போ இயக்க போகிற இந்த மூன்றாம் பாகமாக இருந்தாலும் சரி, venkat prabhuக்கு அபார வெற்றி காத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.